இந்நிகழ்ச்சியை இணைந்து வழங்குபவர்கள் கிருஷ்ணா பிஸ்கட் அண்ட் ஸ்வீட்ஸ், பெரிய கடை வீதி மற்றும் கிளை, Natesan தெரு, Mannargudi. Siva digital videos, Natesan தெரு, Mannargudi. RR Ramvilas jewellery and bankers electronics, Natesan தெரு, மன்னார்குடி.
மற்றும் சோழன் சூமார்ட், மேலராஜ வீதி, மசூதி எதிரில், மன்னார்குடி.
வயலுக்கு போயிட்டு வந்தியா? சரி, ஆள் எத்தனை நாள் வேலை பார்க்குது?
ஆளு நட ஆள் வந்திருக்குப்பா. நீ சொன்னி அவன் அழைச்சிட்டு வரல, ஆள் அழைச்சிட்டு வரல.
சரி,
11 பேர் தான் வந்திருக்காங்க.
ஏன் அவன் அரைச்சல கேட்டியா அவனை?
11 அவன் வரவே இல்லை வேலைக்கு.
ஆ சரி, கரண்ட் இல்லையா?
11 ஆள் வந்திருக்காங்க, களை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. தண்ணி வேற, கரண்ட் இல்லை. இந்த வந்து கரண்ட் இல்லை.
ஏன் நீ அதை மாத்தி விட வேண்டியது, நம்ம தான் பேசு.
மாத்திட்டு வந்திருக்கேன். இப்பதான் மாத்திட்டு ஓடிருக்கேன்.
மாத்திட்டு வந்துருக்கியா?
அவன் காத்தா உட்காந்துருக்காங்க.
அப்படியா? டீலாம் சொல்லிட்டியா ஆளுக்கு?
டீ எல்லாம் அவன்கிட்ட சொல்லி கடையில சொல்லிட்டு வந்திருக்கேன். அவன் போய் வாங்கி வந்து கொடுத்துருவான்.
கொடுத்துருவானா?
சாப்பாடு சமைக்க சொல்லியிருக்கேன்.
அடிக்கிற வெயில பார்த்தா ஒன்றும் விவசாயம் பண்ற மாரி இல்லை, மாட்டேங்கிறாங்க. நீங்களும் இருந்து என்ன மெயின்டெனன்ஸ் பார்க்குறேன்னு எனக்கு தெரியல. சரி ரைட்டு, எல்லாத்துக்கும் தண்ணி வெட்டி விட்டியா? மோட்டர் போட்டு விட்டு.
எல்லாம் தண்ணி விட்டுட்டு வந்தேன்.
சரி ரைட்டு. இப்போ ஆளுக்கு சாப்பாடு
சாப்பாடுங்க சமைக்க சொல்லியிருக்கேன். வீட்டில்
எத்தனை பேர் சாப்பாடு இங்கேருந்து கொண்டு போகணும்?
11 பேருக்கு சமைக்க சொல்லியிருக்கேன்.
சரி,
இப்போ அவன் நான் எடுத்துக்க சொல்லியிருக்கேன். அவன் கொண்டு போயிடுவான். அவன் வந்து எடுத்துட்டு போயிடுவான் சாப்பாடை.
ஆ அப்படியா?
அவன் சித்த நாளைக்கு கழிச்சு போகிறேன். சாப்பிட்டு சித்த நாளைக்கு கழிச்சு நான் போகிறேன்.
சரி போ போ. என்னத்த போய் இவன் விவசாயம் என்ன பண்றான்னு தெரியல. நம்ம வயலுக்கு போனால் தான் சரி வரும்னு நினைக்கிறேன். கேட்குற கேள்விக்கெல்லாம் தொலை தொலை தொலைப்போம் தான் பதில் சொல்லலாம். ஒழிய ஒரு கடைசியில் இவன் வந்து படிக்க வச்சு காலேஜ் போய் என்ன இன்ஜினியரை சுக்கு நீராக படிச்சிருக்கான். சரி கேட்டோமா தொலை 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 தொலைங்கிறான்.
இந்த வீட்டுல படிச்ச மாப்பிள்ளைன்னு கொண்டாந்து பொண்ணை கொடுத்ததும் போதும், இந்த வீட்டுல கொண்டாந்து கொடுத்துட்டு வேலை வேலை வேலைன்னு சொல்லிட்டு 4 பேருக்கு சம, 5 பேருக்கு சம, 3 பேருக்கு சமன்னு சொல்றதா வேலையே. டீ போடுறதா பொழுதன்னைக்கும் வேலையே. விவசாய குடும்பத்துக்கு வந்ததும் போதும் என்னை வேலை வாங்கிக்கிட்டே இருக்கிறாரு. எப்ப பார்த்தாலும் வேலை வாங்கிக்கிட்டே இருக்காரு. இவரும் இங்க இருந்து வேலைக்கு போறது இல்ல, ஒண்ணும் செய்ய போறது இல்ல. வெளிநாட்டுக்கு தான் அனுப்புற வழியை தான் பார்க்கணும், வேற வழி இல்லை. அம்மாட்டுக்கு போறாந்தா கூட ஒரு நாளையில கூட ஒரு நல்லது கெட்டது கூட போய் கலந்துக்க முடியல, போக முடியல, வர முடியல. இங்க வந்ததுல இருந்து வேலை வேலை வேலைன்னு இந்த வீட்டுல வேலையாவே தான் இருக்கு. இவரை ஃபர்ஸ்ட் வெளிநாட்டு அனுப்புனாதான் நம்ம நிம்மதியா இருக்க முடியும். இல்லாட்டி நம்ம நிம்மதி போயிடும். இவரை அனுப்பிச்சுட்டு தான் வரையில பார்க்கணும்.
என்ன சாப்பாடு ரெடி ஆயிட்டா? ஆள் உங்க உட்காந்துருப்பானோ, நான் போகலன்னா அவன் வேலை செய்யாம உட்காந்துருவான். சீக்கிரம் சாப்பாடு ரெடி பண்ணி கொண்டு போகணும்.
இருக்கீங்களே, என்ன சமைச்சேன்னு கேக்குறீங்க? சமைச்சு வச்சிருக்கேன். வேலையாளுகளுக்கு சமைக்கிறதா எனக்கு பொழுதனைக்கு வேலை. இந்த கிச்சன்ல டீ போடு, சமைக்கிறதா வேலை. இந்தாங்க சமைச்சிருக்கு, சாப்பாடு எடுத்துட்டு போங்க வயலுக்கு. பேசிட்டே நிக்காம வா, சாப்பாடு எடுத்துட்டு போங்க.
என்ன பொழுது எனக்கு அவங்க சமைக்கிறது அழுத்துக்கிற பசங்க குடும்பம் உன் குடும்பம் இல்லையே இது. ஊரை வீட்டுக்கு வேலை செய்யறா, நம்ம வீட்டுக்கு தானே வேலை செய்யறா. பொழுது எனக்கு நொய்யு நொய்யின்னு ஏதாச்சும் சொன்னாங்க பேசிக்கிட்டே இருக்க.
இந்தாங்க, தொண தொணன்னு பேசிட்டு இருக்காம சாப்பாடு எடுத்து கொண்டு கொடுங்க, மணி ஆயிடுச்சு.
ஏ அப்பா, உன்கிட்ட சாப்பாடு வாங்குறது எவ்வளவு பாடா இருக்கு.
ஏடா தம்பி சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன்.
இல்லை நீ சாப்பாடு எடுத்துட்டு போற?
அவன் வர்றேன்னா வரல, அதான் பார்த்துக்கிட்டு நேரம் ஆகுது.
ஆ
அவன் வேலை செஞ்சுட்டு இருக்கானோ, நம்ம பார்த்துட்டு முடிச்சுட்டு வரேன்.
சரி சரி போ போ. ஆ சரி.
மாமா சாப்பாடு போட்டு வந்து சாப்பிடுங்க வாங்க.
என்னம்மா உள்ள பிரச்சனை?
அது எப்போதும் பேசிட்டு இருக்குதானே, பேசிட்டு தானே இருப்பாரு. அதெல்லாம் வந்து புதுசா நடக்குது, எல்லாம் அப்பப்ப அதெல்லாம் நடக்குது தானே.
இல்லம்மா, நம்ம விவசாய குடும்பம், ஒரு நல்ல கெட்டதெல்லாம் நாம தான் பார்க்கணும். அதனால போய் நீ அவன்கிட்ட போய் எரிஞ்சு விழுவுறதுல நமக்கு என்னம்மா இருக்கு? ஏம்மா, அவன் பெரிய படிப்பு படிச்சவன், அவனுக்கு ஒரு வேலை வெட்டி கிடைக்கல. அது வரைக்கும் நம்ம விவசாயத்தை பார்க்கணும்னு விட்டுருக்கேன். ரெண்டாவது நமக்கு தான் எவ்வளவு வய வைக்கணும்னு உனக்கு தெரியும். வேற யார் இருக்காங்களா பார்க்கறதுக்கு? அவன் இருக்கிற வரைக்கும் எதோ எனக்கு ஒரு உதவியா இருக்கான். இப்போ எனக்கு முடியாதனால தான் இப்போ நான் வயக்காட்டுக்கு போனோம்னா அவனை பார்க்க சொல்ல போறது கிடையாது. நீ இதெல்லாம் ஒரு நினைச்சு பார்த்தாமா பண்ணணும். நீ அவன்கிட்ட போய் எரிஞ்சு விழுந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா என்னமா அர்த்தம்?
என்ன மாமா உங்க பையன் மட்டும் பெருசா படிச்சுட்டாரு படிச்சுட்டாருன்னு படிச்சதே சொல்லிட்டு இருக்கீங்க. இப்ப நானும் தான் பிஇ படிச்சுட்டு வந்திருக்கிறேன். பொண்ணு கேட்டு கல்யாணம் பண்ண சொன்னீங்க, ரெண்டு பேரும் வேலைக்கு போகலாம் நல்லா இருக்கலாம் அப்படின்னு சொன்னீங்க. இங்க வந்ததுல இருந்து கிச்சன்ல சமைக்க தான் விட்டுட்டு இருக்கீங்க. நான் வந்து வெளியில போய் வேலை பார்க்கலாம்னு ஒரு முடிவா இருந்துட்டு இருக்கேன். வாங்க சாப்பிடலாம் வாங்க.
என்னடா அது பாட்டு பேசிட்டு போயிட்டு இருக்கு. இனிமே உங்க புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் இனிமே போய் வேலைக்கு போய் தான் நம்ம சொத்து பத்து வாங்கி வீடு கட்ட போறது மாதிரி. இவ்வளவு சேர்த்து வச்சிருக்கேன், அந்த வீடு வாசல்லாம் கட்டி வச்சிருக்கேன். இதை மெயின்டெனன்ஸ் பாக்குறதுக்கு முடியாம இவங்க போய் தான் நம்ம செய்ய போறாங்களா? இதுக்கு பிற்பாடு யாரு இதெல்லாம் பண்ண போறாங்க? நீங்க தானே பண்ண போறீங்க. இனிமே நான் போகல நம்ம அள்ளி கட்டிட்டு போக போறது மாதிரி. உங்க வீட்டு பொருள் நீங்க பாக்குறதுக்கே அழுத்துக்கிட்டுனா என்ன பண்றது? நீங்க எல்லாமே சிரமப்பட்டு இது மாதிரி வாங்கணும் இருந்தா சரிங்களாம். இருக்கிறத கட்டி காக்கிறதுக்கு முடியலங்கிறிய. என்னமோ போ, காலம் அப்படி போயிருச்சு. நம்ம என்னது சொல்றதுக்கு?
ஏங்க எங்கங்க போறீங்க?
டிராக்டர் விட்டுட்டு இருக்குல்ல, காசு கொடுத்துருக்கலையா?
டிராக்டர் உழுவுறதெல்லாம் இருக்கட்டும், கிழிச்சதெல்லாம் இருக்கட்டும், இங்க சேர்றதுக்கு போட்டு உட்காருங்க. சரி சொல்லணும் உங்கள்கிட்ட.
என்ன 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 பேச போற?
நான் பிள்ளைங்களை ஸ்கூல்ல சேர்த்து ஒரு வருஷம் ஆகுது, அதை போய் என்ன ஏதுன்னு கேட்கவே கிடையாது. ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நான் மட்டும்தான் போயிட்டு இருக்கேன். என்னைக்காவது என் கூட வந்திருக்கீங்களா? சாப்பாடு கொண்டு போகணும், பிள்ளைங்களை பார்க்கணும் அப்படின்னு என்னைக்காவது என் கூட வந்திருக்கீங்களா?
என்ன சொல்ற நீ? வயலுல டிராக்டர் வந்துட்டு இருக்கு, நான் போறதுல அலைகிறவனுக்கு தான் தெரியும். பொழுதன்னைக்கு நீ சோறாக்குற, டிவி பாக்குற, அவ்வளவுதானே? வயல் இருக்கடம் தெரியுமா உனக்கு?
நீங்க சொல்றதெல்லாம் சரிதாங்க. நான் சொல்றதையும் கொஞ்சம் கேட்டுக்கிட்டு காது கொடுத்து கேட்டுட்டு பேசுங்க எப்ப பேசினாலும், சரியா? நான் என்ன சொல்றேன்னாக்கா, நீங்களும் படிச்சிருக்கீங்க, நானும் படிச்சிருக்கேன். வேலை இல்லாம இருந்துகிட்டு இப்படியே உட்கார்ந்திருந்தா நல்லா இருக்காது. உங்க அப்பாட்ட போய் நான் ஃபாரின் போறேன்னு சொல்லுங்க, அவர் என்ன சொல்றாருன்னு பாருங்க. இல்லையா சும்மா 100 50 நான் எங்க அப்பாட்ட தான் வாங்குவேன், நான் இங்கேயே இருந்து குப்பை கொட்டுவேன் அப்படின்னு சொன்னாக்க சரியா வராது. அதனால நீங்க என்னன்னு பேசி முடிவெடுங்க உங்க அப்பாட்ட. அதுக்கப்புறம் நான் என்னங்கிறத நான் வந்து யார்கிட்டயாவது நான் வட்டிக்கு வாங்கி ஏதோ வாங்கி உங்களை நான் ஃபாரின் அனுப்புற முடிவுல தான் நான் இருந்துட்டு இருக்கேன். இல்லாட்டி நான் எங்க அப்பாட்ட சொல்லி நான் அதை செய்யலான்னு இருக்கேன்.
இப்ப நீ என்னதான் பண்ண சொல்ற?
ஏங்க நான் ஒன்னும் சொல்லலைங்க. ஃபாரின் போறதுக்கு உங்க அப்பா பணம் கொடுக்க மாட்டாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால நான் என்ன சொல்றேன்னா, வீட்டுல இருக்க நகையை பூரா அடவு வச்சுட்டு பத்தாததுக்கு எங்க அப்பாட்ட சொல்லி இந்த மாதிரி வட்டிக்கு வாங்கி வர சொல்லுவோம். நீங்க என்ன பண்றீங்கன்னா வெளிநாடு போறதுக்கு ரெடி ஆயிருங்க.
ஆக நீ என்ன வெளியில கிளப்பிட்டோம்னு முடிவு பண்ணிட்ட. சரி நடத்து.
ஹலோ அப்பா,
ஆ சொல்லுப்பா.
என்னப்பா நல்லா இருக்கீங்களா? வீட்டுல அம்மா நல்லா இருக்காங்களா? எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
சரிப்பா. மாப்பிள்ளை நல்லா இருக்காரா? சம்மந்தி எல்லாம் நல்லா இருக்காங்களா?
ஆ நல்லா இருக்காங்கப்பா, எல்லாருமே நல்லா இருக்காங்க. அதுதான் மாப்பிள்ளைய ஃபாரின் அனுப்பலாம் அப்படின்னு ஏற்பாடு பண்ணலான்னு இருக்கேன்ப்பா. அதான் வீட்டுல கொஞ்சம் நகை இருக்கு, அதையும் அடவு வச்சுட்டு கொஞ்சம் பணம் பத்தாததுக்கு என்கிட்டாவது வட்டிக்கு வாங்க சொல்லணும் அப்படிங்கிறதுக்கு தான்ப்பா இப்ப கால் பண்ணேன். கொஞ்சம் அமௌண்ட் ரெடி பண்ணி கொடுங்க. இருந்தாருன்னா விவசாயம் விவசாயம்னு விவசாயத்தையே பார்த்துட்டு இருக்கலாம்னு பாக்குறாரு. நம்ம எப்படியாவது ஏற்பாடு பண்ணுங்கப்பா, நான் வர்றேன்ப்பா நாளைக்கு வீட்டுக்கு.
என்னப்பா, மாப்பிள்ளை வெளிநாடு போறேங்கிறாரா? அவர் அனுப்பிவிடணுமா? சரி சரி, ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கியா? ஆமா, அவர் எவ்வளோ நாளைக்கு தான் வயல்ல வேலை வேலைன்னு கிடப்பாரு, போயிட்டு வரட்டும். ம் பணம் பணம் தோது பண்ணணுமா? அப்படியா? சரிப்பா, நான் பணம் தோது பண்ணிட்டு உடனே வந்து பார்த்துட்டு பணத்தை கொடுத்துட்டு போகிறேன். மறுபடியும் அனுப்பிச்சி வைப்போம். சரிப்பா, சரி, நேராக பேசிக்குவோம், வச்சிட்றேன். ம் பொண்ணுகளை கல்யாணம் பண்ணி கொடுத்தாலும் அவங்க நிம்மதியான வாழ்க்கை வாழணும்னா நம்ம சிலதை விட்டு கொடுத்தா போக வேண்டியிருக்கு. ஆயிரம் இருந்தாலும் பொண்ணுங்க வாழ்க்கையை நம்ம வந்து அவங்களுக்கு கண் கலங்காம பார்த்துக்கிறது நம்ம கடமை இல்லையா? சரி, பார்ப்போம்.
ஏன் குழந்தைனார் என்னங்க,
என்னங்க நீ?
இங்க வாங்க, செய்தி ஒண்ணு கேட்டு போங்க.
சொல்லுங்க நீ, என்ன செய்தி?
ஒரு 5 லட்ச ரூபா பணம் ரெடி பண்ணுங்க. உங்க அண்ணன் இந்த மாதிரி ஃபாரின் அனுப்புறதா இருக்கிறேன். அதனால ஒரு 5 லட்ச ரூபா உங்க ஓனர்கிட்ட கேட்டு எனக்கு பணம் ஏற்பாடு பண்ணி கொடுங்க. வீட்டுல யாருக்கும் தெரிய வேண்டாம், வெளியிலயும் தெரிய வேண்டாம். நான் எப்படி வாங்குறேன்னா அதே மாதிரி கொடுத்துட்றேன். கொஞ்சம் பணத்தை ஏற்பாடு பண்ணி கொடுங்க.
அப்படியா நீ? சரி, நான் எங்க ஓனர்ட்ட கேட்குறேன் நீ. கேட்டு ஏற்பாடு பண்ணி நான் வாங்கி தரேன்.
ஏங்க, உங்க அப்பாவை அழைச்சின்னு ஹாஸ்பிட்டல் போயிருந்தீங்கல்ல, அப்பா ஊர்ல இருந்து வந்திருந்தாங்க.
சரி, சொல்லவே இல்லை.
அந்த மாதிரி வெளிநாடு போறதுக்கு பணம் கேட்டிருந்தோமா, அந்த பணத்தை ஏற்பாடு பண்ணி கொண்டு வந்து கொடுத்துட்டு போனாங்க. நல்ல ஒரு ஏஜெண்டா பார்த்து போய் பார்த்து பணத்தை கட்டிட்டு பத்திரமா வாங்க.
சரி, ஏஜென்ட் ஏற்கனவே சொல்லி வச்சிருக்கேன்.
ம்,
நாளைக்கு காலம்பரை கிளம்புறேன்.
சரி, விபூதி பூசிட்டு போங்க.
சரி, நான் கிளம்பி போயிட்டு வரேன். நீ திரும்பி பிள்ளைங்களை பார்த்துக்க, அப்பாவை பார்த்துக்க, வீட்டை பார்த்து பத்திரமா இரு.
சரி
போய் ஃபோன் பண்ணுறேன்.
சரிங்க, பத்திரமா போயிட்டு வாங்க.
காயெல்லாம் நல்லா இருக்கு, இதெல்லாம் ஏன் ஒதுக்குறாங்க? அவன் என்ன பண்றான் அங்க போய்?
பா,
என்னடா எங்க கிளம்பிட்ட? பேக்கு எல்லாம் மாட்டிருக்க?
மெட்ராஸ் போயிட்டு வரேன்ப்பா.
என்ன விஷயம் போற?
அந்த வேலைக்காக பையங்கள்ட்ட சொன்னேன், வர சொல்லியிருக்கானுவ, அதை பேசிட்டு வரேன்.
சரி, ஆ, எவ்வளோ நாள் ஆகும்?
அது தெரிஞ்சோடனே உங்களுக்கு கால் பண்ணி சொல்கிறேன்ப்பா. போயிட்டு வரேன்.
வயல்லாம்?
பையன்லாம் அவன்கிட்ட சொல்லியிருக்கேன், உன்னால முடிஞ்சா போ, இல்லாட்டி அவன் பார்த்துக்கிறேன்னு இருக்கான்.
ஆ ஆ,
நான் ஃபோன் பண்ணி அவனுக்கு பேசுகிறேன். பத்திரமா இரு, பார்த்துட்டு ஃபோன் பண்ணுறேன்.
சரி போயிட்டு வா. சரி சரி சரி, நீ பத்திரமா போயிட்டு வா.
ஓகே.
என்ன நடக்குதுன்னு தெரியலையே. ஒரு விஷயம் புரிய மாட்டேங்குது. ஏதோ நடக்குது. சரி பார்ப்போம் என்னன்னு.
ஹலோ,
ஹலோ
ஆ சொல்லுங்க
ரேவதி. ஹலோ.
சொல்லுங்க.
அதாவது ஏன் கேட்குறேன், பணத்தை கொண்டாந்து கொடுத்த நீ வந்து ஏஜென்ட்கிட்ட
ம்
பணத்தை வாங்கிட்டு இந்த டெய்லி அழைச்சிட்டு போவான், ஏர்போர்ட் வரைக்கும் அழைச்சிட்டு போவான்.
ம்
போயிட்டு வருவேன்.
ம்
போயிட்டு அழைச்சிட்டு போயிடுறேன். இல்லை அடுத்த வாரம் அடுத்த வாரம்னு சொல்லிட்டே இருந்தானுவ.
ஆ
இப்போ ஒரு வாரம் ஒரு மாதம் ஆக போகுது.
ம் ம்.
அவன் ஃபோன் பண்ணுறேன், எடுத்துக்கணும். திடீர்னு இப்போ காலையிலேருந்து ஃபோன் அடிக்கிறேன், எடுக்க மாட்டேங்கிறான். என்னன்னு தெரியலை.
என்னங்க அப்படி சொல்றீங்க? என்னாச்சு? ஏன் என்ன பண்ணிட்டாரு? ஏஜென்ட்டை பார்த்தீங்களா? பேசுனீங்களா? என்ன திடீர்னு இப்படி ஃபோன் பண்ணி திடீர்னு சொல்லிட்டு இருக்கீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல. என்ன அப்படி பேசுறீங்களே?
ஏற்கனவே
இங்க பணம் வேற வட்டிக்கு வாங்கியிருக்கு. வட்டிக்கு வாங்கினா ஒரு மாசம் வட்டியை கேட்டு வீட்டுக்கு வந்துட்டு போயிட்டாங்க அவங்க வேற. நீங்க திடீர்னு இப்படி ஃபோன் அடிக்கிறீங்களே, எங்க இருந்து அடிக்கிறீங்க என்னன்னு புரியல எனக்கு.
நான் வந்துட்டு ரிட்டர்ன் போட்டுக்கணுமா?
என்னது ஊருக்கு வர்றீங்களா? என்ன சொல்றீங்க? என்ன அப்படி பண்றீங்க?
இது புதுசாக கிரியேட் பண்ணதா போலாமா?
சரி என்னமோ பண்ணி தொலைங்க, வந்து தொலைங்க.
மனம் ஒரு மாதிரியா இருக்கு, மழை வர்ற மாதிரி இருக்கு. இந்த வைக்கல்லாம் கிடக்கு, அதெல்லாம் யாரும் அள்ளி கட்டுறது தெரியல. இவனை வேலைக்கு வந்தான் என்னன்னு தெரியல, இவன் ஊருக்கு போனவன் கதையும் என்னன்னு தெரியல. ஐயோ கடவுளை, வயல் பக்கம் போக முடியல, நாளி ஆயிடுச்சு வேற. போனாதான் தெரியும்.
இந்தாங்க மாமா டீ.
என்ன மச்சான் எதுவும் போகணும்னு பண்ணானா ஒரு தகவலும் தெரியல.
வந்துட்டாங்களே, வந்து மேல படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரியாதா? அவங்க மேல இருக்காங்க.
எப்போ வந்தான்
வந்துட்டாங்க, வந்து மேல தூங்கிட்டு இருக்காங்க.
சொல்லவே இல்லை, நான் பார்க்கவும் இல்லையே.
மேல இருக்காங்க.
அப்படியா?
ஆமா.
சரி சரி.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம், வாங்க உட்காருங்க. என்ன நம்ம பக்கம் காத்தடிக்குது, எப்படி இருக்கீங்க? என்ன விஷயம்? வீடு வந்திருக்கீங்க? என்னடா தம்பி?
ஒண்ணும் இல்ல பெரியப்பா, அண்ணன் வெளிநாடு போறதா சொன்னாங்க என்கிட்ட.
சரி.
அதனால போய் நான் போய் எங்க அண்ணன் கேட்டேன், இந்த மாதிரி ஃபைனான்ஸ் பண்ணி கொடுங்கண்ணே, நீங்க அண்ணன் வெளிநாடு போறாங்க அப்படின்னு கேட்டேன்.
ஆ ஆ ஆ
சரின்னு கொடுத்தாங்க.
ஆ
அப்ப வந்து ஒரு மாசம் இன்ட்ரெஸ்ட் கொடுக்கவே இல்லை.
ஆ
அதுக்கு பிறகுதான் போய் நான் சொன்னேன் அண்ணன்ட்ட.
ஆ
சரி என்ன ஆச்சுன்னு போய் பார்ப்போம் வான்னு சொல்லி அவன் அழைச்சி வந்தாங்க.
சரி. என்னடா கதை விடுற? நிறைய பேருக்கு நான் பணம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன், நான் போய் என்கிட்ட கடன் வாங்கணும். என்னங்க இது? ஆ,
ஆமாங்க, உங்க சம்பந்தியும் வந்து பணம் கேட்டாருங்க.
என் சம்மந்தி வந்தாரா?
அதனாலதான். ஆமா,
ஏன் ஒரு வார்த்தை என்கிட்ட போன் பண்ணி கேட்கணும்ல?
அது பையன் சொன்ன நம்பிக்கையில கொடுத்தேன் உங்க பையனுக்கு.
சரி, ஒரு வார்த்தை என்கிட்ட இந்த மாதிரி சம்மந்தி வந்திருக்காப்புல, இது மாதிரி உங்க பங்காளி வீட்டு பையன் பணம் கேட்டிருக்காப்புல, என்ன கொடுக்க வேணாம் என்னன்னு என்கிட்ட ஒரு வார்த்தை. இல்லை, எவ்வளவு பேருக்கு நான் பணம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இது என்னண்ணா இது புதுசா இருக்கு ஒரு கதை. இப்ப எங்க அவன் என்னென்ன இப்படி சொல்றீங்க? ஒரு நிமிஷம் இருங்க. ஏம்மா ரேவதி, இங்க வாமா.
என்ன மாமா சொல்லுங்க மாமா.
என்ன இது மாதிரி என்னமோ பணம் வாங்கியிருக்கான் தம்பி, வெளிநாடு போறது பணம் கொடுத்தோன்னு சொல்லி வந்து என்கிட்ட பேசுறாங்களே, என்ன விஷயம்? நம்மளமா பணம் கொடுத்துட்டு இருக்கோம் நிறைய பேருக்கு. யார் வாங்கினா பணம்? என்ன விஷயமா வாங்கினி? ஏது? நான் ஒரு பெரிய மனுஷன் கேட்ட ஒரு வார்த்தை கேட்டீங்களா? உங்க இஷ்டத்துக்கு பண்ண நினைச்சீங்களா? எங்கப்பா அவன்? எங்காயி கூப்பிட அவனை.
என்ன வாங்க கூப்பிடுறாங்க.
என்னடா நம்ம பணம் வாங்கியிருக்கான், என்ன இது விஷயம்? உட்காரு.
ஆமாப்பா.
என்ன விஷயம்?
அதாவது
உட்கார்றா, உட்காரு. என்ன செய்யணும்? என்ன அவங்க வந்து பணம் என்னமோ வாங்கியிருக்கோம் சொல்லியிருக்காங்களே, என்ன வாங்கினே, யார் வாங்கினா, ஏன் விஷயம், என்ன விஷயத்த சொல்லு.
ஆமாப்பா, வீட்டில் வேலைக்கு போகலன்னு ரேவதி டெய்லி பேசுது. வயலுக்கு போகிறேன், வயலை உழுது கடை,
என்னடா நம்ம வயல்ல தான் அவ்வளவு வேலை இருக்கிறா, நீ என்னடா வெளில போய் சம்பாதிக்க போற?
வீட்டில் பிரச்சனையா இருக்கு.
சரி
அப்புறம் என்னை என்னதான் பண்ண சொல்ற?
சரி, என்ன பண்ண நடப்ப சொல்லு.
பணம் வந்து வந்து ரேவதி அவங்க அப்பா மூலமா அப்படி பணம் வசூல் பண்ணி கொடுத்தாங்க, வாங்கி கொடுத்து.
சரி.
அதை வாங்கிட்டு கொண்ட மெட்ராஸ் கொண்டு போனல, வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு போனல உன்ட்ட
நீ என்னடா என்ன பணம் கட்டணாடா சொன்னேன், நண்பன் வர சொன்னா போறோம் இல்லடா போனேன். சரி சொல்லு.
நான் போயிடுவோம்னு சொல்லி அதான் சொன்னாக்கா நீ விட மாட்டேன்னு சொல்லிட்டு தான்ப்பா அது மாதிரி சொன்னேன்.
சரி
போனேன், பணம் ஏஜென்ட் வந்து நம்ம ஊர்ல மேலத்தெருவில் அந்த கணேசன் பையன் இருக்கான்ல, அவனை அனுப்புன ஏஜென்ட் தான் அவன்.
சரி சரி.
சரின்ட்டு கொண்ட பணத்தை கொடுத்தேன்.
ம்
டெய்லி பார்த்துட்டு ஆஃபீஸ்க்கெல்லாம் அழைச்சிட்டு போவான் என்ன, பாஸ்போர்ட் ஆஃபீஸ்க்கு அழைச்சிட்டு போவான்.
ம்
அங்கே போய் எல்லாம் போனோம்னா நான் நம்பிக்கையாக இருந்தேன்.
ம் ம் ம்.
வார வாரம் போவான். ஒரு மாதம் ஆகிட்டு என்னடா ஆகுதுன்னு ஃபோன் அடிக்கிறேன், காலையிலேருந்து ஃபோன் எடுக்கலப்பா. அப்புறம் ரேவதிக்கு அடிச்சு சொல்லிட்டு பணமே என்கிட்ட கையில் செலவு காசு இல்லை, அப்புறம் ஃப்ரெண்டுக்கிட்ட வாங்கிட்டு வந்தப்பா.
இதெல்லாம் தேவையாடா? வீட்டுல பெரிய மனுஷன் ஒருத்தர் இருக்க, என்ன ஏன்னு கேட்டு யோசனை பண்ணி கலந்து இதெல்லாம் செஞ்சிருக்கலாம்ல. இப்ப இவர் வந்து நம்ம வீட்டுல அந்த இது வரைக்கும் யாராச்சும் கடன்காரங்க நம்ம வீட்டு வாசல் வச்சு பாத்திருக்கியா? இது வரைக்கும் பாத்திருக்கியா?
அப்பா நீ நான் ஏதாச்சும் சொன்னாக்கா நீ என்ன சொல்ற? நிலம் இருக்கு, இதை பாடுறா, நிலம் உனக்கு என்னடா இல்லை, சொத்து இல்லடாங்கிற.
ஆமாண்டா, நீ போய் நீ சம்பாரிச்சு என்னடா அந்த வீட்டுக்கு நீ பண்ணணும்னா சொல்லு. எதை நிலப்பணம் வாங்க போறியா, வீடு கட்ட போறியா, இப்ப பேர பிள்ளைய படிக்கிறதுக்கு நீ எதுவும் பணம் கட்டுறியா? நம்ம தானே பண்றோம். இது என்னடா நம்ம பூமி விளைஞ்சு பொண்ணு விளையுதுடா நம்ம பூமி. எனக்கு முடியல, இல்லைன்னா நீ எப்படியோ போன்னு சொல்லிட்டு நான் போய் பாத்துக்கிட்டு இருப்பேன்.
எல்லாம் விளையுது எல்லாம்.
சரி, இப்ப இவங்க என்ன பதில் சொல்றது? நம்ம கதையை அப்புறம் பேசுவோம். இவங்க என்ன பதில் சொல்லி விடணும்? எங்க உன் மாமனார் அவர் வந்தாராங்க?
அவர் தான் வந்து மெயினாக வந்து சொல்லி, என் மருமகன் வெளியே போகிறேங்கிறாரு, வெளியூர் நாடு, அதனால எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, நான் கொஞ்சம் நகை வச்சு கொடுக்குறேன், நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி கொடுத்தீங்கன்னா பையன் வெளிநாடு போய் சம்பாதிச்சு கொடுப்பாரு அப்படின்னு நம்பி கொடுத்தேன் இந்த பையனுடைய சிபாரிசால.
அவர் தான் மாமா.
இப்ப என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கல, இந்த உங்க அப்பாவும் சேர்ந்து தான் வாங்குறதா அவர் சொல்லியிருக்கிறாரு. ஒரு வார்த்தை நீங்க சொல்லனாலும் அவராவது என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல. ரைட்டு விடு. இப்ப வந்திருக்கிறவருக்கு நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க சொல்லுங்க. ஒன்னும் அவராவது என்கிட்ட கேட்டிருக்கணும். வந்துட்டாரு வீடு தேடி, என்ன ஐடியா சொல்லுங்க, என்ன அவர் பண்ணி என்ன பதில் சொல்லி விடணும்?
மாமா சொல்லாம செஞ்சது தப்பு தான். நாங்கள் வந்து வெளிநாடு போயிட்டு நல்லபடியாக சம்பாதிப்பாரு, நல்லா இருப்பாரு, நல்லா பார்த்துப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கையில அனுப்பிச்சுட்டோம். அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன். அவரும் போய் வட்டிக்கு வாங்கி பாதியை நகையாட வச்சு 2-3 பேரும் ஏற்பாடு பண்ணி போக சொல்லிட்டோம். திடீர்னு இப்படி வந்து நிற்கிறாரு. அதுக்கு வந்து மன்னிச்சுக்கோங்க மாமா, நாங்கள் செஞ்ச தப்பு தான், மன்னிச்சுக்கோங்க. நீங்கள் வந்து எப்படியாவது இந்த பணத்தை வந்து ஏற்பாடு பண்ணி கொடுக்க பாருங்க. எங்களுக்கு வேற வழி இல்லை, நீங்கள் தான் அதை என்னன்னு பார்த்து முடிச்சு விடணும்.
உங்களுக்கு ஒரு வாரம் டைம், அதுக்குள்ளே பணம் வந்துடும். நெல் போட்டிருக்கேன். என்ன இவன் விட்டுட்டு போனான் ஒரு மாதம், அதுக்கப்புறம் ஆளை வச்சு நான் அந்த கருவை அடிச்சு கொண்டு போய் போட்டிருக்கேன். அந்த பணம் வந்தா உங்களுக்கு தரப்போம். இதுக்கு கரும்பு ஏற்றி விட்ட பணம் எனக்கு வரும், உங்களுக்கு ஒரு வாரத்துல தந்துடுறேன். நீ இந்த யாரோ ஒருத்தன் சொன்னி, யாரு இது? இந்த நம்ம இதுல ஊர்ல என்ன அவனை அனுப்பி விட்டுருந்தான் அவனா? சரி, அவங்க வீட்டுல யாரும் தெரிஞ்சு அவனை பிடிச்சி பணம் வாங்கிடுவான். நீ அதை பத்தி கவலைப்படாத. இன்னைக்கு சொல்றதுதான், வீட்டுல உள்ள பெரியவங்களை மதிங்க, புரியுதா? இன்னைக்கு நீ போய் அங்கே சம்பாதிக்கன்னு சொல்லி இழந்த பத்தியா, இதை மீட்க போறது எது தெரியுமாடா? நம்ம மண்ணுடா, நம்ம மண்ணு அது மீட்டு கொடுக்க போகுது. முதல்ல விவசாயத்தை மதிங்கடா. நீ வெளிநாட்டுல போய் கிழிச்சது போதும். இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படுறாங்க என்ன இங்க உள்ள பயலுவ. சரி, என்ன பண்றது, நம்ம பெரியவங்க தான் எல்லாம் பண்ணணும். சரி, நான் சந்தோஷம், போயிட்டு வாங்க. தம்பியை வர சொல்லுங்க, நான் கொடுத்து விட்றேன். என் தம்பி மோகன் தான். வாங்கண்ணே.
ரொம்ப நல்லது.
போயிட்டு வாங்க.
காலம் தாழ்த்தாம கொடுத்து அனுப்புங்க.
கொடுத்து விட்றேன், கொடுத்து.
சரி.
வாப்பா.